இலக்கிய கதாபாத்திரங்கள், சிறு சிறு பாத்திரங்கள் கூட நம் வாழ்க்கையில் பெரிய அளவுல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இந்த பிள்ளைகள் பேசுகிற ஒவ்வொரு கதாபாத்திரமும் நமக்கு உணர்த்தி இருக்கும். தமிழ் கூறும் நல்லுலகத்துல பார்க்கிற நேயர்களும் அதை உண்மையிலேயே உணர்ந்திருப்பார்கள். ஒரு அற்புதமான சுற்றுல பேசி இருக்கிற செந்தமிழ் செல்லங்களுக்கு உற்சாகமான வாழ்த்துக்கள். இவர்களை மதிப்பீடு செய்த எங்கள் சொல்லின் செல்வர் அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள், இந்த சுற்று எப்படி இருந்தது, உங்கள் உள்ளத்தை எப்படி கவர்ந்தது?
அன்புக்கினிய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய தமிழ் சொந்தங்களுக்கு மீண்டும் எங்கள் tamil engal uyirmei chuttigal சார்பாக ஒரு ஏகோதிபித்த கரகோஷத்துடன் கூடிய வாழ்த்துக்களை, அன்பை பதிவு செய்கின்றோம். இந்த சொற்றை பொறுத்த வரைக்கும் பார்வையாளர்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டு இலக்கிய இதிகாச புராணத்தினுடைய கதாபாத்திரங்களை ஒருத்தர் ஜடாயு பற்றி பேசுகிறாங்க, ஒருத்தர் பரதன் பற்றி பேசுகிறார், திடீர்னு ஒருத்தர் இளங்கோவடிகள் பற்றி பேசுகிறாங்க, திடீர்னு ஒருத்தர் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமான் பற்றி பேசுகிறாங்க, திடீர்னு ஒருத்தர் மாணிக்க வாசகர், திடீர்னு ஒருத்தர் சுந்தரர். இந்த சுற்றிலையும் சிறப்பாக பேசியவர்களுக்கு ஒரு மதிப்பு, அங்கீகாரம், சிறப்பு பரிசு, பாராட்டு எல்லாவற்றையும் என்னுடைய சக மதிப்பீட்டாளர் என்று சொல்வதை விட பாரம்பரியத்தின் பண்பாட்டினுடைய அடையாளமாக தமிழ் குடும்பத்திற்கு ஒரு திலகமாக விளங்கக்கூடிய பாரதி பரம்பரையைச் சேர்ந்த எங்களுடைய நிரஞ்சன் பாரதி அவர்களுடைய பொன்னார் திருக்கரத்தால் இந்த இந்த இலக்கிய இதிகாச கதாபாத்திர சுற்றுகளுக்கான சிறப்பு பேச்சாளர் தேர்வுக்குரிய அந்த பொற்கிளி பரிசை அவர் கொடுப்பார்.
அதி அற்புதமான வாழ்த்து செய்தியை பாமாலையால் சூட்டியிருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். தொடர்ந்து இந்த இதிகாச இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல இருபது செந்தமிழ் செல்லங்கள் மிகச்சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் அவங்களுக்கு. இந்த இருபது போட்டியாளர்கள்ல மிக சிறப்பாக பேசியிருக்கிற நான்கு போட்டியாளர்களுக்கு அண்ணன் மணிகண்டன் சொன்னது போல பொற்கிழி சிறப்பு பரிசு இருக்கு. நம்முடைய வெல்னஸ் பார்ட்னர் ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற அந்த சிறப்பு பரிசை பெறுகிற போட்டியாளர்கள் யார் என்கிற அறிவிப்பை எங்களுக்கு வழங்க எங்கள் பாசத்திற்குரிய நடுவர் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற அந்த சிறப்பு பரிசை இதிகாச இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல வெல்லப்போகிற அந்த போட்டியாளர்கள் யார் அப்படிங்கிறத சொல்வதற்கு முன்னாடி இந்த இதிகாச இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்று உங்கள் மனதை எந்த அளவிற்கு கவர்ந்தது?
என் மனதை முழுவதும் கவர்ந்தது இந்த சுற்று அப்படின்னு சொல்லலாம். எல்லா இலக்கியங்களும் பிடிக்கும், ஆனால் அதிலும் எனக்கு பக்தி இலக்கியம் மிக மிக பிடிக்கும். எல்லா தமிழும் பிடிக்கும், அதிலும் குறிப்பாக தெய்வத்தமிழ் மிக மிக பிடிக்கும்.
அந்த தெய்வத் தமிழையும் பக்தி இலக்கியங்களையும் அதன் மையமாக இருக்கின்ற மாந்தர்களையும் பேசிய இந்த குழந்தைகள் அனைவரையும் மிக மிக பிடிக்கும். முதல்ல இந்த மாதிரியான ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்த சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்துக்கும் இந்த நிகழ்ச்சி இயக்குனருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான புராண இதிகாச பக்தி இலக்கிய கதை மாந்தர்கள், அதன் பின்னிருக்கக்கூடிய சுவையான சம்பவங்கள், வரலாறுகள் பற்றி இந்த சிறு குழந்தைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உங்களுடைய அந்த எண்ணம் மிகவும் பாராட்டிற்குரியது. இது வெறும் போட்டிக்காக கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு. எல்லாரும் வந்து ஐந்து நிமிடம் வந்து தன்னுடைய நினைவாற்றல், சொல்லாற்றல் இவற்றின் மூலமாக பரிசு வென்று சென்றுவிட வேண்டும் என்பது மட்டும் நோக்கம் கிடையாது. அதையும் தாண்டி ஒரு ஒரு பெரிய முதலீடு இது இந்த இளைய சமுதாயத்தின் மீது. நாளைக்கு இந்த விதை ஒரு பெரும் விருட்சமாக வளர்ந்து தமிழகம் முழுக்க வரக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் நிழல் கொடுக்கும், கனி கொடுக்கும் என்பது என்னுடைய திண்ணமான எண்ணம். வழக்கம் போல உங்களை வந்து மதிப்பீடு செய்வது ரொம்ப சவாலாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. அதே சமயத்தில் தலைப்பு ரொம்ப எனக்கு இஷ்டமாகவும் இருந்தது. அதனால் உங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ரொம்ப ரசித்து இதை செய்தேன். இன்றைக்கு கலந்து கொண்ட குழந்தைகள் அனைவருமே ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. இது ஒரு சாதாரண தலைப்பு கிடையாது. நிறைய பாடல் வரிகளை வந்து மேற்கோள் காட்டணும், அதை வந்து பொருத்தமான இடத்துல நினைவில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு பதற்றமான சூழல்ல இந்த வெளிச்சம், இந்த நடுவர்கள், நேரக்கட்டுப்பாடு எல்லாவற்றையும் மனதில் வைத்துக்கொண்டு சொல்லணும் தைரியமாக. அதற்கெல்லாம் ஒரு தனி தெம்பும் நம்பிக்கையும் வேண்டும். எல்லா குழந்தைகளிடத்திலும் அது இருந்தது. இல்லை என்றால் இவ்வளவு தூரம் இவர்கள் பயணித்து வந்திருக்க முடியாது. அதனால நிறைய செய்திகளை இன்றைக்கு குழந்தைகள் மூலமாக நானும் தெரிந்து கொண்டேன். எனக்கும் இது ஒரு சிறந்த அனுபவமாக இருந்தது. இன்றைக்கு இந்த சுற்றின் முடிவில் நான்கு போட்டியாளர்களை வந்து, அதாவது டாப் பர்ஃபார்மர்ஸ் இல்லையா, நான்கு போட்டியாளர்களை வந்து நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். அவர்களுக்கு வந்து சங்கரா டிவி சார்பாக பரிசு கொடுக்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஊக்கம் மட்டுமல்ல, இன்னும் இன்னும் அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு பரிசு வென்றவர்களாகட்டும் வெல்லாதவர்களாகட்டும் எல்லோருமே இன்னும் தங்களுடைய திறமையை பலப்படுத்தி கொண்டு ஓட வேண்டும் என்பதற்கான ஒரு நினைவூட்டலும் கூட. ஏன்னா இன்னும் நாலோ அல்லது ஐந்தோ நான் சுற்றுகள் பாக்கி இருக்கு. அதனால இன்னும் வந்து அளவீடுகள் வந்து கடுமையாக இருக்க போகிறது. அதனால நீங்க எந்த அளவுக்கு இன்னும் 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 உங்களை மெருகேற்றிக் கொண்டே போகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும்.
இதிகாச இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்குகிற அந்த சிறப்பு பரிசை வெல்லுகிற அந்த போட்டியாளர்கள் யார் அப்படிங்கிறத நம்முடைய அன்பு நடுவர் மணிகண்டன் அவர்களுடைய ஒப்புதலோடு எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் அறிவிக்கிறார்.
திலகவதியார் பற்றி பேசி வெற்றி திலகத்தை அனைவர் நெஞ்சிலும் பதித்த வர்ஷா அவர்களுக்கு சிறப்பு பரிசு. அடுத்ததாக பரிசு வெல்பவர் தன்னுடைய அந்த தேர்வு, அந்த சாய்ஸ் மூலமாகவே வந்து எல்லோரையும் ஆச்சரியத்துக்கு உட்படுத்தியவர். அந்த தலைப்பை ஒட்டி சுவையாக பேசி இன்னும் இன்னும் ஆச்சரியத்தை கூட்டிக் கொண்டே போனவர் யார் என்றால் பெருமிழலை குறும்பர் பற்றி பேசிய முகில் மொழியன் அவர்கள். அடுத்த போட்டியாளர் வந்து நான் மனசு திறந்து சொல்லணும் அப்படின்னா ரொம்ப மெய்மறந்து இவங்களுடைய பேச்சை நான் கேட்டேன். தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் ஒரு சுவாரஸ்யமான திரைப்படம் போல, ஒரு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டி போல அப்படியே தன்னுடைய வசீகரமான பேச்சாற்றலால், தன்னுடைய உள்ளடக்கத்தால் இவங்க வந்து கட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்லணும். நிஷரிகா, கமலவதியார் பற்றி பேசிய நிஷரிகா. இந்த போட்டியாளர் வந்து எப்போதுமே நம்மை வந்து பரவசப்படுத்துபவர். நம்முடைய எதிர்பார்ப்புகளை ஒருபோதும் இவர் வந்து ஏமாற்றியதே கிடையாது. வானத்தில் வரக்கூடிய மேகம், மழை தரக்கூடிய மேகம் பொய்க்கலாம், ஆனால் இவருடைய பேச்சு ஒருபோதும் நம்மை நிறைவுபடுத்த அல்லது மகிழ்விக்க அறிவுறுத்த தவறியதே இல்லை. தளிர்மதியன், கண்ணப்ப நாயனார் பற்றி பேசிய தளிர்மதியன்.
ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா வழங்கி இருக்கிற சிறப்பு பரிசை வென்ற நான்கு போட்டியாளர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. மிக சிறப்பாக பேசிய உங்கள் அத்தனை பேருக்குமே தமிழ் கூறும் நல்லுலகத்தின் நேயர்கள் அவங்க இல்லத்திலிருந்து கைத்தட்டி வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் கொடுப்பாங்க.